ரிஷபராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? வந்து ரெண்டில் குரு இருக்கிறது விசேஷம், பதினொன்றில் சனி இருப்பது விசேஷம், அதில் மாற்றமே இல்லை. பத்தில் பாம்பு இருப்பது விசேஷம். நல்லா இருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மனமகிழ்ச்சியோட சந்தோஷமாக கணவன் மனைவியோட ஒற்றுமையோட அனைத்து விதமான முன் முயற்சிகளுக்கெல்லாம் பலன் தரக்கூடியதாக இந்த மாதம் அமையும். நல்லா நாம் எண்ணியதை எண்ணியபடி அடைவதற்கான உரிய மாதம் ஜூலை மாதம். அப்போ பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும், முன்ன இருக்குமா பின்ன இருக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக பொருளாதாரம் நல்லா தான் இருக்கணும், அதில் மாற்றமே இல்லை. அப்போ எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமான மாதமாக தான் இது அமையுது. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் எல்லா சுகங்களும் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கிடைக்க எம்பெருமான் இறைவனை பிரார்த்தித்து ஜூலை மாத பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை காண்போம். முதல்ல இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்றாம் தேதியே, அதாவது ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி ஆனி திருமஞ்சனம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. எல்லா ஆலயங்கள்லையும் அது வழிபடுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஆலயங்கள், குறிப்பாக சிவாலயங்கள் சென்று வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதற்கு அடுத்தது பத்தாம் தேதி அப்படின்னு எடுத்திங்கன்னா குரு பூர்ணிமா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. குரு பகவானை மட்டும் இல்லாமல் அவரவர்கள் குருவை வழிபடுவது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அவரை வந்து அவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது வழக்கமான ஒரு நிகழ்வு. அது வந்து குரு பூர்ணிமா பத்தாம் தேதி அன்னைக்கு நடக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க அவங்களுடைய குருமார்களை வணங்கி அவரிடம் ஆசி பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான இகப்பர சுகங்களை பெற வேண்டுகிறோம். பதினேழாம் தேதி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஆடி பண்டிகை, ரொம்ப விசேஷம். மக்கள் மத்தியில் ஆடி பண்டிகை உலகம் முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பகுதிகளையுமே ஆடி பண்டிகையை மிகச்சிறப்பாக ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பிறந்தோடனே, ஏன்னா ஆடி மாதம் முழுவதுமே அம்மனை வழிபடுவது என்பது இயல்பான ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட இந்த ஆடி ஒன்றாம் தேதி பதினேழாம் தேதி ஜூலை மாதம் வருகிறது. அதையும் அனைவரும் கொண்டாடி மகிழ்ச்சியுடன் இருங்கள். ஆடி மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைங்கிறது அமாவாசையிலேயே சிறப்பான அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, இதெல்லாம் நம்ம வந்து முன்னோர்களை வழிபடுவது அப்படிங்கிறது நம்ம வழக்கத்தில் இருந்துகிட்ருக்கு. அதில் ஆடி மா ஆடி அமாவாசை சமுத்திர ஸ்நானம், கடலில் போய் நீராடுவது, புண்ணிய நதிகள் நீராடுவது, பெரியவர்கள் அதாவது நம்மளுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளையும் அந்த ஆடி அமாவாசையை முறையாக அனுஷ்டித்து அனைத்து விதமான சுகங்களை பெற வேண்டுகிறோம்.
ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரம் ஆடி பூரம் சொல்லுவோம். அது இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆடி பூரம் வருது. ஆடி பூரம் என்பது அம்பாளை வழிபடுவது, அம்பாள் ஜனனமானது, அவதாரமானது, ஆண்டாள் அவதாரமானது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அனைத்து விதமான ஆலயங்களிலையும் அம்பாளுக்கான ஆடிப்பூர நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆகையினால் அந்த ஒரு வைபவத்தையும் அனைவரும் இறைவனுடன் தன்னுடைய வேண்டுதலை பிரார்த்தனைகளை வைத்து எல்லா விதமான இகபகர் சுகங்களை பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெற்று திடகாத்திரமான நீண்ட ஆயுளை பெற வேண்டுகிறோம். அனைவருக்கும் மிகச்சிறந்த ஒரு பலனை இறைவன் அருள்வாயாக என்று சொல்லி இந்த ஜூலை மாத பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது பனிரெண்டு ராசிகளுக்கு. ரிஷபராசி நேயர்களுக்கு ஜூலை மாதம் எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ ரிஷபராசி அப்படின்னு எடுத்தால் வழக்கமாக சொல்லிகிட்டே இருக்கிறது என்னென்னா, கிருத்திகை இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு ரெண்டு பாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். அவர் ஏற்கனவே ரிஷபராசியிலே இருக்கார். வேற என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. அப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை குரு பகவானும் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற குரு பகவானோட சேர்ந்து சூரியனும் இருக்கிறார். இப்போ ரிஷபராசிக்கு நான்காம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வேண்டிய சூரியன் மாதத்தின் முற்பகுதி ஏறத்தாழ பதினேழாம் தேதி முடிய அவர் அங்கே தான் இருக்கார். அது ரொம்ப விசேஷம். காரணம், சூரியன் குரு சேர்றது ரிஷபராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்காரர். ரிஷபராசிக்கு ஒரு விதத்தில் லாபாதிபதி, அஷ்டமாதிபதி, எட்டு பதினொன்றுக்கு வேண்டியவர். பதினோராம் வீட்டுக்கார பாதகாதிபதிங்கிற அந்த இடத்துல வராது. அப்போ லாபத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் ரிஷபராசிக்கு சூரியனோடு சேர்றது, சுகஸ்தானாதிபதி சேர்றது விசேஷம். அதேமாதிரி யோகாதிபதி பகவான் சனி பதினோராம் வீட்டில் நல்ல நிலையில் இருக்கிறது இன்னும் அதிகமான ஒரு நன்மையை தரக்கூடிய விசேஷம். ஏன்னா பதினொன்றில் இருந்தாருன்னா அவருடைய பார்வை ரிஷபராசிக்கு விழும். பொதுவாக நாங்கள் வந்து நான் படித்த படிப்புகள் பாரம்பரியமாக இல்லைன்னா கோல்சாரத்துக்கு நாங்கள் பார்வையை சொல்கிறதில்லை. இப்போ சமீப காலமாக நிறைய ஊடகங்களில் இப்போ ஒரு ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு தொலைக்காட்சிகள்லாம் அவங்க அவங்களுடைய வரவேற்பறைக்கு வந்த பிறகு நிறைய ஜோதிடர்கள் தொலைக்காட்சியிலையும் மற்ற இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள்லையும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த அவங்களும் அதை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறதுனால நானும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன் எப்படி அப்படின்னா, அவருடைய நிலைப்பாடை மட்டும்தான் கோல்சாரத்தில் சொல்லப்பட சொல்லியிருக்கு. நிலைப்பாடுனா அவர் பதினொன்றில் இருக்கார், அதோடு சரி. அவர் பதினொன்றுல இருந்தால் மூணாம் பார்வை பார்ப்பாருங்கிற மாதிரி சொல்லப்படலை. நான் படித்த படிப்புகள் அப்படி கிடையாது, மூல நூல்கள் அப்படி இல்லை. ஆனாலும் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஊரோடு ஒத்து போகணுங்கிறதுனால எல்லாரும் சொல்கிறதுனால அந்த பார்வையை சொல்கிறேன். ஆகையினால மூன்றாம் பார்வையை அவர் ரிஷபராசியை பார்ப்பார். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தையும் சனி பகவான் பார்ப்பார். இப்போ எட்டாம் வீடுங்கிறது என்ன? நியாயமாக தனுசு. தனுசை பத்தாம் பார்வையை பார்ப்பார். இப்படி போயிட்டே இருந்தால் அந்த ஒரு அதுக்கு முடிவு இல்லைங்கிறதுனால தான் அந்த காலத்தில் அதுக்கு பார்வை சொல்கிறது இல்லை. ஆனால் பெரும்பாலான என்னை தவிர இந்த கருத்தை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அனைத்து ஜோதிடர்களுமே கோல்சாரத்துக்கு பார்வை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அப்படி மூல நூல்களில் அப்படி இல்லை, நிலைப்பாடை மட்டும்தான் சொல்லியிருக்கு. ரெண்டில் குரு இருக்காருன்னா ரெண்டில் குரு இருக்கார், ரெண்டுலேருந்து ஏழாம் பார்வையாக அவர் எட்டாம் வீடை பார்ப்பாருங்கிற மாதிரி சொல்லப்படலை. அதுக்கான கிரகநிலைகள் இன்னும் சொல்லப்போனால் ஜனன ஜாதகத்தில் அந்த கட்ட அமைப்புகள் கிரக அமைப்புகளுக்கு தான் பார்வை சொல்லப்பட்டிருக்குமே ஒழிய கோல்சாரத்துக்கு சொல்லப்படலை. ஆனாலும் கோல்சாரத்துக்கு சொல்ல வேண்டிய சூழலில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோன்றது என்ன ரீசன்னா, எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் ஏன் சொல்லணேன்னு என்ன கஸ்டமர் கேட்டுருவாங்களேங்கிற ஒரு காரணத்தினால நானும் சொல்கிறேன். ஆனால் பார்வை பலன் தராது, நிலைப்பாடு மட்டும்தான் பலன். அப்போ நிலைப்பாடுன்னா பதினொன்றில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஓஹோங்கிற பலனை கொடுப்பார். அது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்தது ரிஷபராசிக்கு பத்தாம் வீட்டில் நல்ல நிலையில் பத்தில் பாம்பு விசேஷம். பகவான் ராகு அருமையான இடத்துல இருக்கிறாரு கும்பத்தில். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஏழு பன்னெண்டுக்கு வேண்டியவர், அதாவது ரிஷபராசிக்கு ஏழு பன்னெண்டுக்கு வேண்டியவர், நல்ல நிலையில் குறிப்பாக நான்கில் இருக்கிறாரு. நான்கில் இருக்கிறது விசேஷம் செவ்வாய், ஏன்னா கேதுவோடு சம்மந்தப்படுறார். செவ்வாய் நான்காம் வீட்டில் இருந்தால் சிறந்தது, வீடு மனைவிகள் வாங்கலங்கள்லாம் வாங்கலாம். ஆனால் கேதுவோடு சம்மந்தப்படுறாரு அப்படிங்கிற ஒரு சின்ன குறைபாடு அந்த இடத்துல இருக்குது. அப்போ சுகஸ்தானங்கள் நம்ம கவனமாக க பார்க்க வேண்டிய கட்டாயம். தன்னுடைய மனைவிக்கும் அதை, அதாவது அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடியவருடைய மனைவி இருக்காங்களா, அவங்களுக்கான ஆரோக்கிய பாடுகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம். ரிஷபராசியை பொறுத்தவரை பொருளாதாரத்தில் ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க, நோ டவுட்ஸ். நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும். நிறைய நண்பர்கள் என்னிட்ட வந்து கமெண்ட்ஸில் பார்ப்பேன், நீங்கள் நல்லா இருக்குன்றீங்க, நான் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கமெண்ட்ஸ் நானும் பார்க்குறேன். ஆனாலும் கூட அதை நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டில் இருக்குங்கிறதுல வந்து ரெண்டில் குரு இருக்கிறது விசேஷம், பதினொன்றில் சனி இருப்பது விசேஷம், அதில் மாற்றமே இல்லை. பத்தில் பாம்பு இருப்பது விசேஷம். சார் எல்லாம் விசேஷம் சொல்கிறீங்க, எங்களுக்கு நடைமுறையில் அப்படி இல்லையே சார் அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் வருது. இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கோல்சாரம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன் தருமோ அந்த அளவுக்கு தான் பலன் தரணும். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கோல்சாரங்கிறது இப்போ சமீப காலமாக குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுலேருந்து பத்திரிகைகளில் சொன்னது, அதுக்கடுத்து புஸ்தகங்களில் சொன்னதெல்லாம் போக இப்போ நம்ம தொலைக்காட்சியிலையும் அதுமாரி செல்லுலேயே நிறைய இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நிறைய சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதில் வந்து பலவிதமான முரண்பட்ட கருத்துக்கள் இருக்குது. நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜோதிடங்கிறது ஒரு பெரிய ஓஷன். நான் கண்ணுக்கு எட்டாத, கண்ணால் அளக்க முடியாத, மனக்கண்ணால் அளக்கக்கூடிய, கண்ணால் பார்க்கறது அத்தனையுமே வந்து உண்மைன்னு எடுத்துக்க முடியாத, இது அமானுஷ கலைன்னு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா இப்போ இதெல்லாம் வழக்கமாக வந்து நியாயமாக இருக்கிறது தான். எந்த ரிஷபராசிக்கு நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொன்னால், நான் நல்லா இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு பல கிரகங்கள் அனுகூலம் இல்லாத நிலையில் இருந்திருக்கும்.
நல்ல திசையில் இருக்க மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து மிருகசீரிடத்தில் இருக்கிறவங்க அவங்க வந்து சனி திசை நான்காவது திசையாக வருதுன்னு வச்சுங்களேன். ஒரு குறிப்பாக நாற்பது வயசில் அவங்க நாற்பதுலேருந்து ஒரு பத்தொம்பது வருஷம் சனி திசையில் நிச்சயமாக அவஸ்தைப்படுவாங்க. என்ன படுவாங்க? அவங்களுக்கு இருக்கக்கூடிய மானபங்கப்படுத்துறது, அவங்களுக்கு தேவையில்லாத வழக்கு சந்திக்கிறது, தேவையில்லாத பழிபாவலுக்கு ஆளாவது, பொருளாதார இழப்பு இருக்குது, நம்பிக்கை துரோகம் அடைகிறது, நமக்கு இருக்கக்கூடிய செல்வங்கள் குறையிறது, இடம் விட்டு இடம் மாறுறது, வீடு விட்டு வீடு மாறுறது, ஒரு நாம கட்டின வீடை விற்றுட்டு வேறு வீடு வாங்குறது, இதுக்கான இயல்பான ஒரு விஷயத்தை நடக்கும். அப்போ இந்த கோல்சாரத்தில் மாதம் மாதம் நாங்கள் சொல்லும்போது நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு நல்லா இல்லைங்கிற ஒரு கமெண்ட்ஸ் அங்கே வரும். அப்போ என்ன சொல்லுவோம், இதை நீங்கள் கேட்டுக்கிறது உங்களுடைய இயல்பான ஒரு குணமாக வச்சுங்க. ஏன்னா ஒரு ராசி பலன் பார்க்குற ஒரு ஹேபிட்ஸ் இருக்குது அப்படின்னா அது பார்த்துங்க. இதற்கு இடையில நடக்கிறவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை, நல்லா நடந்ததுன்னா டபுள் ஓகே ராயல் சல்யூட். நடக்கலை, நீங்கள் சொல்கிற மாதிரி இல்லை, ரிஷபராசி நாங்கள் அவஸ்தைப்படுறோம், எங்களுக்கு நீங்கள் இப்போ ஜூலையில் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு கிரக அமைப்புகள் திசாபுக்திகள் இப்படி இருக்குன்னு பார்த்துங்க. அந்த திசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்ததுன்னா இது இன்னும் டபுள் ஓகேவா ஆகும். இன்கேஸ் திசாபுக்திகள் நல்லா இல்லை அப்படின்னா இந்த பலன்கள்னால நீங்கள் முழுமையான அந்த பலனை நீங்கள் அடைய முடியாது. அது எனக்கு தெரியும். ஆனாலும் கூட உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் பொதுவாக தான் அந்த பலன் சொல்லும்போது பொதுவாக இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களுக்கு சரியாயிடும். ஆகாதவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இதோட ஒப்பிட்டு பார்த்து நல்ல ஜோதிடர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலோசனை வச்சுக்கிறது நல்லது. பொதுவாக நாங்கள் இப்போ இந்த பொது பலன்னா இப்போ கிரகங்கள்லாம் வந்து பதினோராம் வீட்டில் சனி நல்லது பண்ணுவார், ரெண்டில் சனி நல்லது பண்ணுவார், நாலில் செவ்வாய் நல்லது பண்ணுவார், பத்தில் ராகு நல்லது பண்ணுவார். வேறு என்ன பண்ணுவோம்? இதெல்லாம் வழக்கம். பத்தில் பாம்பு இருக்கணும், இருக்குது. அப்போ இதை மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லித்தான் ஆக வேண்டுமே ஒழிய நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஜோதிடத்துக்கு புறம்பான செய்தியாயிடும். நல்லா இருக்க கிரகங்களை நல்லா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அப்போ நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது நல்லா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லா இல்லாதவங்களுக்கான பதில் தான் இது. அதனால் நல்லா இருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மனமகிழ்ச்சியோட சந்தோஷமாக கணவன் மனைவியோட ஒற்றுமையோட கல்வி பருவத்தில் இருக்கிற மாணவ மாணவியருக்கு வேண்டிய அது அனைத்து விதமான முன்னேற்பாடுகள், அனைத்து விதமான முன் முயற்சிகளுக்கெல்லாம் பலன் தரக்கூடியதாக இந்த மாதம் அமையும். நல்லா இருக்கும். நியாயமாக ஸ்கூ ஜூனில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியாச்சு, ஜூலையில் நம்ம ஸ்கூலுக்கு போகணும், அல்லது நம்ம வந்து சில காலேஜ் எதிர்பார்த்துருப்போம், அப்ளிகேஷன் போட்டிருப்போம், அதெல்லாம் கிடைச்சிருமா சார்? கிடைக்கும். நாம் எண்ணியதை எண்ணியபடி அடைவதற்கான உரிய மாதம் ஜூலை மாதம். அப்போ பொருளாதாரத்தில் எப்படி இருக்கும், முன்ன இருக்குமா பின்ன இருக்குமா அப்படின்னா டெஃபினட்டாக பொருளாதாரம் நல்லா தான் இருக்கணும், அதில் மாற்றமே இல்லை. போன மாதத்தை விட இந்த மாதம் இன்னும் சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்கான காரணம் சூரிய பகவானும் சிறந்த இடத்துல இருக்கிறாரு, சுகாதிபதி சுகாதிபதி நல்ல இடத்துல இருக்கிறது விசேஷம். அதே மாதிரி சுக்கிரன் ராசிநாதன் அவர் கேந்திரஸ்தானத்தில் இருக்கிறது இன்னும் விசேஷம். அதனால் அதற்கான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு பெரிய. சுக்கிரன் காசுக்கு அதிபதி, பகவான் குரு காசுக்கு அதிபதி, காசு நல்லா தானே வரணும். அப்போ எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமான மாதமாக தான் இது அமையுது. ஆரோக்கிய குறைபாடுகள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கவனமாக நம்மளுடைய உடலை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்குது. தேவை தேவை இருக்கிற இடத்துல ஒரு மருத்துவ ஆலோசனைகள் செய்கிறது நல்லது.
க அண்ணன் தம்பிகளை ஒற்றுமைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன மனபேதங்களுக்கு இடையில அது உறவுகள் அப்படியே தொடரும். கணவன் மனைவியோட உறவுகள் மேலோங்கி நிற்கும். பெரியவர்களுக்கு நிறைய நாம் வந்து பெரிய மகான்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இந்த மாதத்தில் ஏற்படும். அந்த மகான்கள்ட்டேருந்து ஆசீர்வாதங்கள் பெறக்கூடிய அந்நிய செலாவணிகள், வெளிநாட்டு வரவுகள் அதிகமாக வரணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பசங்களை நம்ம அதை அதை அதுக்கான வருமானங்களை அவங்க பெற்றோர்கள் அடையணும். பெற்றோர்களுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்கிறதையும் சொல்லி நல்ல விதமாக இருக்குது. எந்த விதமான இப்போ உதாரணத்துக்கு நிறைய ரிஷபராசி என்பர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை, எது முதலீடு செய்யலாம். நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மருத்துவ ரீதியான பொருளாதார மேம்பாடுகள், தொழில் முன் முன்னேற்றங்கள் அடையும், மேம்பாடுகள் அமையும். நிறைய பட்டய படிப்பு ஆடிட்டராக இருக்கிறவங்க, அதுக்கடுத்து லாயராக இருக்கிறவங்க, வழக்கறிஞர் இருக்கிறதுலாம் வழக்கமான இந்த காலகட்டத்தில் வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் பிரமாதமாக இருக்கார். வார்த்தையினால் அந்த ஜாலங்களை அவங்க வார்த்தையை தான் ரொம்ப முக்கியம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நிறைய பொறியியல் வல்லுநர்கள் நல்ல விதமான பொருளாதார மேம்பாடுகளை அடையணும், கண்டிப்பாக அடைவீங்க. அதுமாரி வெளிநாட்டிலேருந்து இருக்கக்கூடிய நல்ல செய்திகள் வரும். கணவன் மனைவி உறவுகள் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் தடை உள்ளவர்கள், திருமண காலம் இதுவரை ஆகாத இளைஞர் இளைஞிகளுக்கு தாராளமாக மன உரை மன உரை அப்படின்னா அந்த வயதை எட்டக்கூடிய ந எட்டிய நிறைய ஆண் பெண்கள் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் ஆனி மாதம் குறிப்பாக சிறப்பான மாதம், அதுதான் ஜூலை மாதம். ஆகையினால் இந்த காலகட்டத்தில் சிறந்த ஒரு பலனை, ஏன்னா குரு பகவான் சௌக்கியமாக இருக்கிறதுனால குரு பலன் உங்களுக்கு வரணும், அதற்கான வாய்ப்புகளை ஜூலை மாதம் அனைத்து விதமான ரிஷபராசி என்பவர்களுக்கும் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த பிறகு அவங்களுக்கு வேண்டிய அடுத்த என்னென்னா மகப்பேறு, குழந்தை பெறுவது, அதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஜூலை மாதத்தில் கருவுற்று கருவுடுவதற்கான அதிக வாய்ப்புகள், கருவுற்று நல்ல சந்தோஷத்தை மகிழ்ச்சியான செய்தியை பரிமாறிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் ரிஷபராசிக்கு ஜூலை மாதத்தில் உண்டு. அதற்கான குருவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறது விசேஷம். அந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த ஜூலை மாதம் அமையப்பெறுகிறது. ஆரோக்கியத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாய்ப்பு இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபாடு மிகச்சிறந்த ஒரு பலனை. என்னை சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாரு, பொருளாதார மேம்பாடு இருக்குது, ஆகையினால அது வழிபடலாம். நியாயமாக வந்து ரிஷபராசிக்காரர்கள் வைரம் ஒன்று யூஸ் பண்ணிடுவீங்க, வைரம் யூஸ் பண்ணலாம், தப்பில்லை. வைரத்தை பற்றி நிறைய தவறான புரிதல்களும் நிறைய பார்த்துட்ருக்கேன். வைரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணுங்கிறது ஒரு பக்கம் உண்மை. ஆனாலும் கூட வழக்கமாக அவர்களுக்கு அந்த தெளிவான குற்றம் இல்லாத, குறை இல்லாத, அதில் எது குறைபாடு இல்லாத வைரத்தை நீங்கள் உபயோகப்படுத்தலாம், சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு இருக்கும். கிழக்கு திசையிலேருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களை மேம்படுத்த வைக்குங்கிறதையும் சொல்லி இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து ஆறு ஐந்து ரொம்ப சிறப்பான ஒரு எண்ணாக அமையும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லா விதமான திட்டமிடலை செய்து இகபர சுகங்களை பெற்று அஷ்ட ஐஸ்வர்யங்களை பெறுவீர்கள் என்று வாழ்த்துகிறோம். நன்றி. மீண்டும் சந்தி. நேயர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.